SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் புதுநெல்லு புதுநாத்து. பாடியவர்கள் எஸ் ஜானகி மேம், இசை இளையராஜா சார். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். அப்பப்போ எப்பப்பா பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். அப்பப்போ எப்பப்பா பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான். பூட்டி வச்ச குதிரை ஒன்று புட்டுக்குச்சி மாமா, இப்ப பிடிச்சி அதை அடக்கி வைக்க கிட்ட வரலாமா. தோட்ட கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சி மாமா, அந்த கூட்ட ஒரு சாவி வச்சு பூட்டத்தோர மாமா. பஞ்சாங்கம் நீ பாரு, பந்த காலு நீ போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காது கண்ணு. என்னத்தான் பிடிச்சி மெல்லத்தான் அணைச்சி, முத்தம்தான் நித்தம்தான் வச்சுதான் கொஞ்சனும் கொஞ்சனும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்பா பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். முளைச்சி இங்கு மூணு இலை விட்டவளும் நானே, என்ன கருக வச்சு பாக்குறியே காஞ்ச நிலம் போல. நேத்து எங்கு சமைஞ்சதெல்லாம் புள்ளக்குட்டியோடு அந்த நினப்பு என்ன வாட்டுதையா சுட்ட சட்டி போல. எப்போதும் ஓ நேசம் மாறாது என் பாசம், என் சேல மாறாப்பு நீதானே ராசா. என்னத்தான் பிடிச்சி மெல்லத்தான் அணைச்சி, முத்தம்தான் நித்தம்தான் வச்சுதான் கொஞ்சனும் கொஞ்சனும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்பா பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.